உருட்டுகள் 187 இளைஞர்களுக்கு 5-5 லட்சம் அரசு வேலைகள்.
5.5 லட்சம் பேருக்கு அரசு வேலைகள் வந்திருக்கா?
இல்ல.
இல்ல.
உருட்டு 262. 35 வயதுகளுக்கு மேற்பட்ட திருமணமாகாத பெண்களுக்கு அரசு வேலை.
வந்திருக்கா? இல்ல. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சார்பில் உங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு பொட்டி வச்சாங்க. அந்த பொட்டியில் உங்க மனுக்களை எல்லாம் போடுங்கன்னு சொன்னாங்க. ஆட்சிக்கு வந்த உடனே நிறைவேற்றிருவேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நீட்டை ஒழிப்பேன் அப்படின்னு அதுக்கு ஒரு நீங்க வந்து ஒரு பொட்டி வச்சாங்க. உங்களுக்கு தெரியும், அந்த பொட்டியெல்லாம் இதுவரைக்கும் என்ன ஆனது, அதற்கு என்ன விடை கிடைத்தது என்பது இதுவரைக்கும் 4.5 ஆண்டுகளாக யாருக்கும் எந்த விடையும் கிடைக்கவில்லை. இப்ப நாங்க உண்மை நிலையை அறிவதற்கு இங்க வந்து ஒரு பாக்ஸ் வச்சுக்கிறோம். இந்த பாக்ஸ் என்பது உண்மைக்காக, உரிமைக்காக. இந்த பாக்ஸ்லையும் இது போல கார்டு இருக்கு. ஸோ நீங்க யார் வேணாலும் இந்த கார்டை, உதாரணத்துக்கு பாப்பா இதுல வந்து ஒரே ஒரு கார்டு நீங்க எதனா பாக்ஸ்ல வந்து எடுத்தீங்க, என்ன வந்திருக்கு மைக்ல சொல்லுங்க.
உருட்டுகள் 187 இளைஞர்களுக்கு 5-5 லட்சம் அரசு வேலைகள்.
இளைஞர்களுக்கு 5-5 லட்சம் அரசு வேலைகள். நீ 5.5 லட்சம், 5.5 லட்சம் பேருக்கு அரசு வேலைகள் வந்திருக்கா? இந்த அரசால் கொடுக்கப்பட்டிருக்கிறதா?
இல்ல.
இல்ல. ரைட். ஆமா, உங்களுக்கு என்ன வந்திருக்குமா?
உருட்டு 262. 35 வயதுகளுக்கு மேற்பட்ட திருமணமாகாத பெண்களுக்கு அரசு வேலை.
வந்திருக்கா? இல்ல.
உருட்டு 322 ரூபாய் 1500 முதியோர் ஓய்வூதிய திட்டம்.
வந்திருக்கா?
இல்லை சார்.
இல்ல. தம்பி வந்துரு. வேற யாருக்கு ஸ்கிராச் கார்டு வந்திருக்கு? சட்டக்கல்லூரி மாணவர்கள் யாருக்கு வந்திருக்கு? படிங்க.
உருட்டு 360 படிப்படியாக மதுவிலக்கு அமல்படுத்தப்படும்.
என்ன
படிப்படியாக மதுவிலக்கு அமல்படுத்தப்படும்.
வந்துருச்சா?
இல்ல, படிப்படியாக அமல்படுத்த எழுதியிருக்காங்க.
நன்றி. இது ஒரு சக்கரம். ஸோ இந்த சக்கரம் வந்து துரோக சக்கரம். ஸோ இந்த துரோக சக்கரத்தை நம்ம இந்த இடத்துல பிடிச்சி இப்படி நம்ம சுத்தலாம். என்ன காரணம்னா, அனைத்து சமூக மக்கள், எல்லா மக்களும், உதாரணத்திற்கு பெண்கள், இளைஞர்கள், சாமானியர்கள், அரசு ஊழியர்கள், விளிம்பு நிலை மக்கள், விவசாயிகள், மீனவர்கள், வணிகர்கள், மாணவர்கள், பட்டியலின மக்கள், சாமானிய மக்கள். ஸோ இத்தனை சமூக மக்கள் இன்றைக்கு தமிழகத்தில் இதை நம்ம செக்டாரா பிரிக்கலாம். இந்த மக்களுக்கான ஒவ்வொரு வாக்குறுதியையும் நிறைவேற்றி தந்திருக்கிறோம் அப்படின்னு இந்த அரசு சொல்லுது. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு, முதலமைச்சர் ஸ்டாலின், நீங்களே வாங்க, இந்த சக்கரத்தை இப்படியே சுத்துறேன், நான் சுத்துறேன், சுத்தி அது ஏதாவது ஒரு இடத்துல நிற்கும். மாணவர்கள் நிக்குது, நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று வந்திருக்கிறது. நீட் தேர்வு ரத்து செய்யப்பட்டிருக்கிறதா என்பதை பொதுச் செயலாளர் 46 கூட்டத்திலையும் கேட்டுக்கிறாங்க. ரத்து செய்யப்பட்டிருக்கிறதா?
முதல் வந்தோடனே முதல் கையெழுத்துல ஒழிப்போன்னு சொன்னது எதை? இப்ப ஒழிச்சிட்டாங்களா? இவ்வளவுதான். மகிழ்ச்சியா வந்து இன்னொருத்தர் சக்கரத்தை சுத்துங்க பார்ப்போம். நிறைவேற்றப்பட்டிருக்கா? நீங்க ஒரு பத்திரிகையாளரா நீங்க என்ன சொல்லணும்னா, இப்ப அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டம் மீண்டும் அமுல்படுத்தப்படும் என்று வாக்குறுதி கொடுத்தாங்களா? நன்றி. REPORT CARD. இப்ப 4.5 வருஷம் ஆட்சி முடிச்சிட்டாங்க இந்த திமுக அரசு, ஸ்டாலின் அரசு. இந்த 4.5 வருஷம் முடிச்ச இந்த ஆட்சியை ஒவ்வொரு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வாக்காளர்களையும் சந்தித்து ஒவ்வொரு வீடு வீடாக சென்று நம்ம வேற ஒண்ணும் இல்ல, மார்க் போட போறோம். அவங்க வந்து போய் எங்களை கட்சியில சேருங்கன்னு அவங்க போய் ஓரணியில் தமிழ்நாடுன்னு திராவிட முன்னேற்ற கழகம் போய் கட்சியில சேருங்கன்னு சொல்றாங்க. ஓடிபி அரசாக செயல்படுது. ஆனா அதிமுக சார்பில் பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் அன்பான பாசமான ஒரு 4 வார்த்தைகள் எழுதி உங்களுடைய இல்லம் தோறும் வந்து இந்த ஆட்சிக்கு நீங்க 10க்கு எத்தனை மார்க் போடுவீங்க அப்படின்னு மட்டும் பொதுச் செயலாளர் கேட்கிறாங்க. அதை கழக பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த புதுக்கோட்டை மண்ணிலே வெளியிடுகிறார்கள். அதே போல இந்த 10க்கு எத்தனை சதவீதம் மார்க் போடுறீங்க அப்படின்றத ரிலீஸ் பண்றாங்க கழக பொதுச் செயலாளர்.